ஹாய் காய்ஸ், எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக ஒரு ஆளை வந்து கிளப்பு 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 கிளப்புன்னு சொல்லி அப்படியே நான் என்னமோ கிளப்பி கூட மனசு இல்லாத மாதிரி நானும் அவங்க கிளம்பு கிளம்பி உன் வீட்டில் இருந்து போய் கிளம்பு நல்ல விஷயத்துக்கு போகும்போதுன்னு சொல்லி பார்க்குறேன். இல்லை இங்கேருந்து போனால் முந்நூறுரூவா ஆகும், சரி உங்கள் அம்மா வீட்டில் போய் உட்காரு, இல்லை எதுக்கு அங்கே போயிருக்கணும், நான் இங்கேருந்தே கிளம்புறேன் இங்கேருந்தே கிளம்புறேன்னு மணி பன்னெண்டு மணி ஆகிப்போச்சு. ஒரு வழியாக கொண்டு போய் வண்டியில் கொண்டு வந்து என்னைய விடு. நான் சொன்னேன் நீ நடந்து போ, இல்லைன்னா அவனை வர சொல்லி இப்படியே பிக்கப் பண்ணிட்டு போனேன். இல்லை இல்லை நீ வண்டியில் கொண்டு வந்து என்னைய விடு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. சரி வண்டியில் கொண்டு போய் விட்டாட்டு வந்தாச்சு. நல்லா பார்த்துக்கிறீங்க சரியா? எப்படி இப்படி வீடியோ போடுறேன், ஆனால் ரொம்ப லாங்காலாம் போட மாட்டேன். ஷார்ட்டாக நாலு நாலு நிமிஷமாக ஒரு ஒரு வீடியோவாக போடுவேன். கமாண்ட் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையிலேயே வந்து அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. பாத்திரம்லாம் கிடந்துச்சு. இந்த பாருங்க சாப்பிட்டது அப்படியே சோத்துக்கு சத்தம் வாங்குற மாதிரி கஞ்சி இருந்துச்சு. சரி நம்ம காலைல குடிக்கலாமே அந்த கஞ்சியை, போதும் மத்தியானத்துக்கு போய் என்னத்தை வைக்கிறான் பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரின்னு பார்த்தா அதுக்குள்ளே பசி எடுத்துருச்சு. அதனால் ஒரு சிறிய கஞ்சியை போட்டு குடிச்சாச்சு. பாத்திரம்லாம் கழுவி நீட்டாக வச்சிட்டேன். அடுத்து மீன் இருக்குது. நேற்று வந்து பிரட்டி வச்ச ஒரு நாலு மீன் தெரியுதா உங்களுக்கு? நாலு மீன் இருக்குது. இது இறால். எனக்கு மேக்ஸிமம் வந்து இறால் பிடிக்காது, அதனால் அப்படியே இருக்கட்டும்னு வச்சாச்சு. இது பாருங்கள் எங்கள் பப்புவுக்கு. சரியா? எங்கள் பப்புக்காக சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் போட்டு சோறு வச்சுட்டேன். இப்போக்கும் நைட்டுக்கும் சேர்த்து, இல்லை நைட்டுக்கு அதுக்கு வந்து மாவு இட்லி ஊற்றி ஊற்றி ஏதாவது பெ பிசைஞ்சு வந்து நாங்கள் வச்சுருவோம். அதனால் இப்போ வந்து நானும் எங்கள் பப்புவும் கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ சாப்பாடு வைக்கக்கூடாது, அதுக்காக பால் குடிக்கும். ஆனால் பால் இன்றைக்கி வைக்கலை, அதனால் வச்சாச்சு. நீட்டாக அடுப்பெல்லாம் தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மீன் குழம்பு நிறைய கிடக்குது. நீ ரெண்டு நாளைக்கு எனக்கு வந்து மீன் குழம்பு சாப்பிட்டா ஆ சாப்பிடுவேன், இல்லைன்னா வந்து ஈசுக்கிட்டு தூக்கி கொடுத்து பாருங்க கொஞ்சோண்டு கஞ்சி பழைய சோறு இருக்குது. அதனால் சாப்பிட்டுட்டு நம்ம வாட்டுக்கு ஆக வேண்டிய வேலையை பார்த்துக்கிட்டு இந்த வீடெல்லாம் கூட்டணும், கொஞ்சம் நேரம் கழித்து கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள் எங்கள் பப்புவை ஆளை வந்து ஒரு வழியாக கிளப்பி விட்டாச்சு. சரியா? இருங்க ஒரு நிமிஷம் கேமரா தொடச்சிக்கிறேன். அப்பா எங்கம்மா? அப்பா எங்கே போச்சு? அப்பா டாட்டா போயிடுச்சா? இங்கே வா, அம்மாட்ட வா. பப்பு குட்டி அம்மாட்ட வாட்டி அழகு புள்ள இங்கே வந்துரு. காணம்மா இங்கே பாருங்க உட்காந்துருச்சா. அவ்வளோவே. இனி இப்படி தான் உட்காரும். அதுக்காக ஒரு மைண்டு வந்து என்கிட்ட வந்துடும். சாப்பிடும்போது சாப்பாடு வச்சுருந்தா அதெல்லாம் கரெக்டாக சாப்பாடெலாம் சாப்பிட்றோம். அதே மாதிரி அதுக்கு தெரியுது, பேக்கை தூக்கிட்டு போச்சு அப்பா எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி அது வாசப்படியில் உட்காந்து அது பார்க்குது. அதை கொஞ்சம் கூட இல்லாமல் அப்படியே போயாச்சு. சரியா? நான் சரி என்னத்தை நம்ம எது சொன்னாலும் வந்து ஒரு குத்தம் குறையாக இருக்கும். அதனால் இப்பயும் சொல்லிக்கிறேன், அழகாக இன்றைக்கி வந்து தலை குளிக்கணும். ஒரு ரெண்டு நாளைக்கு நான் வந்து தலை குளிக்க மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். அதனால் இன்றைக்கி மேக்ஸிமம் தலை குளிச்சா குளிப்பேன், இல்லைனா உடம்பு மட்டும் தான் குளிக்க போகிறேன். நல்லா கஞ்சி சோறு இருக்குது, சாப்பிட போகிறேன். ரெண்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு நான் வாட்டுக்கு நல்லா தூங்கி தூங்கி ரெஸ்ட்டு. நாளைக்கு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான், சின்ன பிளான் போட்டிருக்கேன். என்ன ஏது அப்படிங்கிறது தெரியலை. சரியா? அதனால் காலையில் நாளைக்கு போயிட்டு கூட ஃபுல்லாக அப்படியே சுற்றி ஏதாவது அருவி, அந்த சுருளி அருவிக்கே கூட திருப்பி போனாலும் அவன் குமரேசன் வரேன்னு சொல்லிட்டா கூட அழகாக போயிட்டு அவன் ஃபேமிலியோட அவன் புள்ள பொண்டாட்டி நானும் அவன் எல்லோரும் போயிட்டு அழகாக காலையில் போயிட்டு சூப்பராக குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன். அவனை ஃபோன் பண்ணுறேன், அவன் ஃப்ரீயாக இருக்கிறக்கா அப்படின்னு சொன்னான்னா நாங்கள் எல்லாருமே போவோம். இந்த வண்டியிலேயே போவோம். ஏன்னா அவனும் கார் வச்சுருக்கான். சரியா? ஆனால் வந்து எப்படி என்னன்னு தெரியல. அதனால் வந்து இந்த காரை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. இதையும் தாண்டி இன்றைக்கி நான் என்ன ஒரு பிளான் யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, டிரைவிங் கற்றுக்கிறதுக்காக போய் புக் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் இருக்கேன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து பெண்களாக நம்ம பிறந்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம கற்றுக்கணும், சரியா? இப்போ கார் ஓட்ட தெரிஞ்சுச்சுன்னா அழகாக நான் வந்து யாரு உதவியும் தேவைப்படாதுல எனக்கு. கார் எடுத்தோம், திலீப்பா கோகுலை கூப்பிட்டோம், அழகாக வந்து ஒரு லொக்கேஷன் ஆன் பண்ணி விட்டோம்னா நம்ம பாட்டுக்கு போயிட்டு குளிக்கலாம், ராமேஸ்வரம் போகலாம், குற்றாலம் போகலாம், எங்கே வேணாலும். நம்ம குடும்பத்துக்கு தேவை ஒரு கார் ஓட்டுறது தானே. வண்டி ஓட்ட ஆல்ரெடி எனக்கு தெரியும். சரி கார் ஓட்டவும் கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாயங்காலமாக போக போகிறேன். ஒரு நாலு மணி அஞ்சு மணி போல் போய் நிறைய பிள்ளை என் தங்கச்சியை சொன்னிச்சுங்க, அக்கா கார் ஓட்ட கற்றுக்க கற்றுக்கணுச்சு. எனக்கு அதுக்குரிய சூழ்நிலையோ இல்லை அதுக்குரிய இதோ நான் கவனம் செலுத்தலை. ஆனால் இப்போ செலுத்தலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், சரியா? ஏன்னா வாழ்க்கையில் ஒரு விஷயம் அடிபடும் போது தான் இன்னொரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தோணும். இந்த வண்டி விஷயமும் அப்படி தான். பாலா வந்து ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப இழிவாகவும் பேசினா காரை வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டே அதுக்கப்புறம் இந்த திலீப்பா விட்றது, நான் போகிற இடத்துக்கு போகிறது வர்றது அந்த மாதிரி இருக்கிறேன். இப்போ கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்கலான்னு சொல்லிட்டு நான் சாயங்காலம் போயிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அநேகமாக நான் நாளையிலேருந்து கார் ஓட்ட போனாலும் போயிடுவேன். ஒரு பத்து இருபது நாளாக ஒரு மாதமோ சொல்லிக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் டெய்லி கார் ஓட்டுறது உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே டி பிள்ளைங்களா, நாலு நாலு நிமிஷம் மட்டும் வீடியோ போடுறேன், எல்லோரும் பார்த்து ரசிங்க. பாய்.